அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவரோட உடலில் தெய்வ சக்தி இருந்தது அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், அதை எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது ஒரு சில பேர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், சரிங்களா? தெய்வம் நம்ம உடலில் இறங்குனுச்சு அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை வச்சே நம்ம என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னா, தெய்வம் நம்ம உடலில் வந்து இறங்குதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? ஒரு சில பேர்களுக்கு வந்து தெய்வம் வந்து உடலில் இறங்கி அருள்வாக்கு சொல்லும், சரிங்களா? ஆனால் ஒரு சில பேர் நினப்பாங்க, தெய்வம் வந்து உடலில் இறங்கி அருள்வாக்கு சொன்னாதான் நம்ம உடலில் வந்து தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத வந்து சில பேர் நினப்பாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது, சரிங்களா? ஆனால் ஒரு சில தெய்வங்கள் வந்து உடலில் இறங்கி உடலில் இறங்கும், உடல் மட்டும் சிலுக்கும், ஆடாது, சரிங்களா? ஒரு சில தெய்வங்கள் என்ன செய்யும், உடலில் இறங்கி வாய் திறந்து அருள்வாக்கு சொல்லும். ஒரு சில தெய்வங்கள் என்ன செய்யும் அப்படின்னு வச்சுக்கோங்க, உடல்ல மட்டும் இறங்கும், ஆனால் வாய் திறக்காது. இப்படி மூணு வகையாக இருக்கு, சரிங்களா? அதாவது நம்ம கிட்ட ஒரு நபர் வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, சரிங்களா? தெய்வம் உடல்ல இறங்குது சாமி, ஆனால் வாய் திறந்து பேச மாட்டேங்குது, குறி சொல்ல மாட்டேங்குது அப்படிங்கிறத சொல்றாங்க, சரிங்களா? ஆனால் அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய விதியில, அதாவது நம்மளுடைய ஜாதகத்துல அந்த குறி சொல்றணுங்கிற அமைப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும். ஒரு தெய்வம் நம்மளுடைய உடல்ல இறங்குது அப்படின்னா அந்த தெய்வத்துடைய அருள்னால அந்த தெய்வம் என்ன சொல்ல முடியும்னா, நம்ம உடல்ல இறங்கி வாய் திறந்து குறி சொல்ல முடியும், சரிங்களா? ஆனால் அதை ஒரு சில பேர்கள் வந்து நினைக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா, தெய்வம் வந்து உடல்ல இறங்கி அருள்வாக்கு சொன்னாதான் நம்ம உடல்ல வந்து தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத சில பேர் நினச்சிக்கிருவாங்க, சரிங்களா? ஒரு சில பேர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், தெய்வம் வந்து இறங்கலை, அருள்வாக்கு சொல்லலை, ஆனால் தெய்வம் என் கூட இருக்கு அப்படிங்கிறத எப்படி நான் கண்டுபிடிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி அதற்கு சில வழிமுறைகள்லாம் இருக்கு. இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் வந்து கூர்ந்து கவனித்து அதை சோதிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தெய்வம் நம்ம கூட இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஈஸியாக உங்களால் அது வந்து கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? அதாவது உங்களுடைய உடலில் வந்து தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சோதிப்பதற்கு முதல் அறிகுறி என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய தெய்வத்தை நினச்சிக்கிட்டு உங்களுடைய வீட்டில் பூஜை ரூமில் உங்களுடைய தெய்வ நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தை நினச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் உங்கள் தெய்வத்தை நினச்சிக்கிட்டு அமைதியாக கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் பூஜை ரூமில் விளக்க பொருதி வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு அமைதியாக இருங்க, சரிங்களா? அப்படி அமைதியாக நீங்கள் இருக்கும்போது உங்களை அறியாமலேயே என்ன செய்யும்னா கொட்டாய் கொட்டாயாக வர ஆரம்பிக்கும், சரிங்களா? ரெண்டாவது என்ன செய்யும்னா கொட்டாய் கொட்டாயாக வர ஆரம்பிக்கும். கண்ணில் கண்கள்ல இருந்து நீர் வர ஆரம்பிக்கும், கண்ணீராக வர ஆரம்பிக்கும், சரிங்களா? ரெண்டாவது என்னன்னு நினச்சிக்கோங்க, ஒரு தெ உங்கள் தெய்வத்தை நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பூஜை ரூம்லையோ இல்லை வெளியவோ கெவுளி வந்து சவுண்டு கொடுக்கும், சரிங்களா? இப்படி இப்படி அறிகுறிகள் இருந்தாவே நூறு சதவீதம் என்ன செய்யப்படும்னா தெய்வம் நம்ம உடல்ல இருக்கு, நம்ம உடலை ஆட்கொண்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? ஒரு சில பேர்களுக்கு வந்து இந்த மந்திரம் சொல்லும் போது, அதாவது ஏதாவது ஒரு மந்திரங்களை உங்களுடைய தெய்வத்துடைய மந்திரமோ இல்லை ஏதாவது ஒரு மந்திரங்களை நம்ம உச்சரிக்கும் போது என்ன செய்யும் அப்படின்னு வச்சுக்கோங்க, மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் இந்த கொட்டாய் கொட்டாயா வர ஆரம்பிக்கும், சரிங்களா? அதாவது கண்டினியூஸாக கொட்டாய் கொட்டாயா வர ஆரம்பிக்கும், சரிங்களா? அதாவது நம்ம நம்மளை மிஞ்சி அதாவது நம்மளை மிஞ்சி கொட்டாய் கொட்டாயா வர ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்களுக்கு அப்படியே அந்த தெய்வத்தை நினச்சி மந்திரம் சொல்லிட்டோ இல்லை வந்து தெய்வ பூஜையில இருந்துட்டோம், அந்த பூஜை அறையை விட்டு வெளியே நம்ம போகும்போது உடல் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கும். அதாவது தலையில வந்து அதாவது மந்திர ஜபங்கள் பண்ணும்போதோ இல்லை பூஜை ரூம்ல உட்காந்து தியானம் பண்ணும்போதோ தலைமையில வந்து ஏதோ ஒரு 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 விஷயம் வந்து பாரம் மாதிரி தெரியும், ஏதோ ஒரு உருவம் வந்து உட்காந்துருக்க மாதிரி அழுத்தமா இருக்கும், சரிங்களா? அது மாதிரி தோள்பட்டையில அது மாதிரி உடம்பெல்லாம் அப்படியே சிவ சிவன் வேர்க்க ஆரம்பிச்சோம். ஒரு பதட்ட நிலைகள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பதட்ட நிலைகளை கொண்டாந்து விடும், சரிங்களா? இப்படிலாம் அறிகுறிகள் இருந்தாவே முழுமையா நம்மள்ட்ட வந்து நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் வந்து நம்மள்ட்ட இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? அதாவது சில பேர்களுக்கு வந்து என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, படுத்து தூங்கும்போது கனவுகள்ல எப்படி வரும்னா ஆகாயத்துல பறக்கிற மாதிரி கனவு வரும், சரிங்களா? ஆகாயத்துல பறக்கிற மாதிரி கனவு. இப்படிலாம் ஆகாயத்துல பறக்கிற மாதிரிலாம் கனவு வந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தோட அருள்னால குறி சொல்ல போறோம் அப்படிங்கிறது அர்த்தம். அந்த தெய்வத்தோடைய அருள்னால எல்லா விஷயங்களையும் நம்ம பண்ண போறோம் அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? அதனால ஒரு சில அறிகுறிகளை வச்சு என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னா தெய்வம் நம்ம கூட வந்து இருக்குதா அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியும். அதாவது தெய்வம் நம்ம கூட இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள் வந்து நிறைய இருக்கு, சரிங்களா? அதுல ஒரு சில வரி முக்கியமான அறிகுறிகளைத்தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தாவே தெய்வம் நம்ம கூட இருக்குது, நம்மளுக்கு பக்க துணையாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் போடுங்க. அதாவது நம்மளுடைய அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆலயத்துல இந்த கோவில் திருப்பணி வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதாவது பரிவார தெய்வங்கள் வைக்கிறதுக்கும் கீழே தளம் போடுறதுக்கும் இந்த மாதிரி நம்ம கோவிலில் வந்து திருப்பணி வேலைகள் வந்து நடக்குது. அதற்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது சிறு உதவிகள் செய்ய விருப்பம் இருந்துச்சுன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்மளுடைய கோயில் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச சிறு உதவித்தொகையை செய்ய விருப்பம் உள்ளவங்க செய்யலாம். நான் ஸ்க்ரீன்லேயே பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை வந்து நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.